पूर्वोत्तर ऐसा कोई नहीं है, अंदर को बदन के आनंद, इन्हें वालों इतने कोटे कोई यूट्रोपिस्टा, इनका इनका प्रयास इतना बुरा बात है, तो इनको बोला क्यों मना कर दी थी कि तुमको इनके अजय भामातुली नेड़त तेज़ नहीं पड़ती है, क्या आनंद चला रहा है, बुधवार को रिएक्ट है

தேட்டர்ல படம் பார்த்துட்டே இருப்பான் இனிமேலே அவங்க தீர்வான் அந்த நல்லா இல்லை முடியு கதை நம்ம கதை நல்லா இருக்கு போடுறோம் ஆனா எதுவாக இருந்தாலும் நான் வந்து தமிழ் இடத்துக்கு கேட்டுக்கொள்ள ஒரே கேட்ட இது தமிழர்களுடைய படம் தமிழ் நீங்கள் பாடம் இல்லை தெலுங்கு காரன் பார்த்தோ இல்லை ஹிந்திதாரன் பார்த்தோ இல்லை மலையாலீஸ் பார்த்தோ இது ஓடப்படுது

பெரிய மனிதர்களுக்கு உண்டு வேற கஷ்டப்பட்டவோ வரியலேன் ஆனா இங்க பஞ்சிதர்களுக்கு அந்த வேலையே நான் பார்த்ததுல சந்தோஷப்பட்டேன் எல்லாரையும் போட்டாச்சு

நீ இப்ப வந்துட்டில்ல நீ ஏன் வந்துடு பெருசா பருவ பெருசா வர முடியாது உழைப்பு வேண்டும் நான் வந்து ரொம்ப காத்த யானை போட மாதிரி சில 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 சல சல சில ஒரு சத்தம் ஆனா கேமரா முன்னாடி போய் உட்கார நிற்கணும் கில்லி மிஸ்டிகிட்டு வந்துடும் எதிராளிய விடக்கூடாது நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு தான் செய்வாங்க

பச்சஸ்ஸே வளர்ந்துருச்சு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு நான் ஏன் உங்கள தொடது நிறைய நானும் வந்து சாவிட வரைக்கும் நடிக்கணும் எனக்கு ஆனால் ஒரே ஆசை டைரெக்டர் ஆகணும் அதெல்லாம் என்னால் முடியாது என்ன கேட்டாங்க ஏன் நீங்கள் டைரெக்ட் பண்ணலையா நான் டைரக்ட் பண்ணலாம் பார்க்கல சார்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறேன் டைரெக்ட் பண்ணுவேன் பட் இருந்தாலும் ஏதோ கொலை பண்ணிவிடுவோன்னு ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் அப்படி

என்ன சொல்கிறேன்னா அதையே போடுறேன்னா கொஞ்சம் நலனி போடலாமேன்னு சொல்றேன் சொல்கிறேன் ஏன்னா மாநில பிரச்சனை கொழந்தை பேசி சொல்லுவடுறான் எனக்கு என் கேரக்டரோட ஒன்றுக்கும் நான் வார்த்தைக்குறேன் அதை பற்றிய நான் கவலையே இல்லை இன்னும் உன்னை சொல்கிற உண்மையை பேசுவதற்கு அவன் பயப்படவேன் ஒன்றுமே டீசலாக இருக்கிறதா பாருங்கள் அவன் ஏன் எனக்கு பிடிச்சிதுன்னா அவங்க காங்க சொல்லுகிறேன் அவங்களுடைய வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும் நான் பார்த்துருக்கேன் அவங்களுடைய இடத்துல பார்த்துக்க நான் மாற்றாண்ட வரைக்கும் வந்தவன் போனவன் பார்த்துருக்கேன் ஆனால் இப்போ சொன்னேன் நான் உங்களுக்கு ஏன் நான் ரொம்ப பிடிச்சதுன்னா தைரியமாக சொன்னீங்க இது வேண்டும் என்று சொல்லி தான் வந்தேன் வேற யாருக்கும் தைரியம் கிடையாது பேர் கூட பொங்கை பார்த்து வந்தேன் அதை பார்த்து மூடி பார்த்து வந்தேன் அப்படி சொன்னான் இதற்காகத்தான் வந்தேன் அப்படி சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் அரசியலே நம்ம முதல்ல நினைக்கிறேன் உண்மையை பேசுவதற்கு பயம் பொய்யை பேசுவதற்கு தான் பயம் சக்தி இருக்க அது யாருக்கு அதிகமா இருக்குன்னா பொய்யை தான் ஞாபகம் இருக்கணும் என்னமோ சொன்னமே அந்த வேலையே கிடையாது பொய் சொல்றவங்களுக்கு அவனுக்குதான் ஞாபக சக்தி வேணும் எனக்கு உண்மை பேசக்கணும் நமக்கு தான் ஞாபக சக்தியை தேவையில்லை

சார் உங்களுக்கு இப்ப எந்த படம் பார்க்கணும்னு ஆசை இருக்கு சார் எனக்கு ஆசையெல்லாம் கிடையாது சார் பார்க்க வாய்ப்பு தான் போய் பார்த்துக்கோங்க ஆனா எனக்கு பார்க்கணும்னு சில படம் இருக்கு இருந்தது இல்லைன்னு சொல்றேன் ஏன்னா என்ன ஒரு பத்திரிக்கைக்காக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கேட்டாங்க சார் உங்களுடைய எய்ம் என்ன சார் அதான் நான் எனக்கு தெரியல சுத்தி சுத்தி தேடி இருக்கேன் என்ன எய்ம் லைஃப்ல சினிமாக்காரன் ஆயிட்டேன் எனக்கு எய்ம் கிடையாது இதோட பெரிய நடிகனா வரணும்னு ஆசையா அது கிடையாது ஏன்னா ஒரு பெரிய நடிகனுக்கு பிறந்த மலையாக இருக்கும் அது தப்பு இல்லை சொல்லும் போது கூட அவர் அவர் வந்து பெரிய வசதியை வச்சுட்டு வச்சுக்கிட்டு அவர் ஆமாடா ஏதாவது பண்ணுறேன் விடுறா என்ன கூட நான் இல்ல இல்லை நான் உருமாட்டுறேன் என்ன பத்து நாளைக்கு முன்னாடி போய் நிகழ்ச்சி ஏன்னா சிலவற்றுக்கு பதில் சொல்ல வேண்டும் சிலவற்றுக்கு பதில் சொல்ல தேவையில்லை சிரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம் அதுவும் தப்பாக எழுதுவாங்க அவர் நாங்கள் கேட்டோம் பதிலே சொல்லவில்லை அது எழுதிக்கு போட்ட தப்பு இல்லை ஏன்னா அவங்களுக்கு ஓடணுமே செய்தி இல்லை நிறைய வேணும் செய்தி வேணும் இப்போ பாருங்கள் பேப்பரை பறக்குனா நான் ரெண்டு பத்திரிக்கை தான் வாங்கின பேர் சொல்லலை பட் பேப்பரை பிறகுனா வெறும் கொலை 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 கொல்ல பொண்ணு தலைவர் தந்தை எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் வருது தெரியுமா பரவாயில்ல பொன்னாட்டி தலைவற்ற அளவுக்கு உயரனா இருக்கான பொன்னாட்டி எதிர்க்க போய் நிக்கிறதுக்கே யோசிப்பா தலை வெட்டிருக்கான கேட்டா மது ஏதோ ஒண்ணு கொஞ்சம் உயரம் போட்டுட்டு பொண்ணுட்டான் பொண்ணுட்டான் எவ்வளவு கொலை அந்த பத்திரிகையில ரெண்டு மூணு கொலை தான் வரும் இப்போ பத்திரிகை ஃபுல்லா கொலை அதே நடுவில் நம்ம செய்தி ரேட்டு மூணு வருது என்கரேஜ் இந்த படத்தை பாருங்க பெருசா எழுதுங்க நீங்க பெருசா எழுதணும்னு சொல்றேன் ஆனா நீங்க எடுத்த உடனே எழுதிக்காரு இருந்தாலும் கதை வந்து பல பல என்று போகிறது எதுக்கு இது பல பலன் போறாங்கன்னா பலன் போறான் எடுத்தது அவ்வளவுதான் புரிஞ்சா பாரு இல்லைன்னா புரிஞ்சு நான் சொல்றேன் சொல்லுவேன்

இல்லைன்னா அதெல்லாம் எப்பயும் இடிச்சிட்டாங்க உலகத்தில் இருக்கணும் இடிச்சுட்டாங்க ஆக சொல்றேன் தயவு செய்து இப்ப சினிமா எடுக்கிறது சினிமா எடுப்பது ரொம்ப சுலபம் நினைக்கிறது ரொம்ப ஈஸி எல்லாம் ஈஸி ரிலீஸ் பண்றது தாலியும் ரிலீஸ் பண்றது மட்டும்தான் கஷ்டம் அந்த ரிலீஸ் பண்றதுதான் ஈஸியா இருக்கணும் பட் அது மட்டும்தான் கஷ்டம்

இருபத்தஞ்சாவது நாள் ஐம்பதாவது நாள் நூறாவது நாளெல்லாம் போய் இப்போ வெற்றிகரமான மூணாவது நாள் மூணாவது நாளில் வெற்றி தானே அப்படின்னு ஆயிடுச்சு அது ஒரு விதத்தில் நல்லதுதான் நம்ம வந்து பக்கம் பக்கு பக்குன்னு இல்லாமல் மூணாவது நாளை பார்த்துக்கிட்டோம்னா முடிவு தான் சச்ச சைடு சாப்பிடறோம் எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னா என்ன தயவு செய்து நீங்கள் அப்ப தமிழர்கள் கேட்குறோம் கேட்டு இது வரைக்கும் அவங்க நல்லது செஞ்சதே இல்லை சின்ன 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 சொன்னாங்க பெரிய செலவாகவே பருத்தி கொட்ட புண்ணாக்கா தான் நடிகை நான் என் போய் நான் பருத்தி கொட்ட புண்ணாக்கா கொடுக்குறாரு பணம் கொடுக்குறாரு இந்த படம் ஓடணும் ஓடினாலும் தமிழ்நாட்டுக்கு நல்லது அவார்டு வாங்கின ஆளுங்கெல்லாம் பார்த்தேன் பட் ஓடணும் ஓடுறதுக்கு ஒரு பத்து நாளாக ஓடணும் இப்ப இருக்கிற நிலவரத்தில் ஏன்னா இரநூறு தேட்டர் ரிலீஸ் பண்றீங்க அதனால ஒரு நூறு நாள் ஐம்பது நாள் பத்து நாள் ஓடணும் கேட்கக்கூடாது தப்பு பத்து சொல்லி தயவு செய்து எனக்கு இது இந்த குடும்பம் என் குடும்பம் தான் குடும்பம் தானே அதனால எங்க குடும்பம் பாரு நீங்களும் எங்களுக்குள்ளே வீடு தர மாட்டீங்க பொதுவாக பப்ளிக் வந்து என்டோரம் கேளுங்க வாழை விட்டு நடிகர்னாலே நடிகர்னாலே போக முடியுமா முடியாது ஆனால் இவங்க பொழுதுபோக்குறத யாருன்னா நீங்கள் தெரிஞ்சதை பார்த்து தான் பொழுது போகுது ஜாலியாக இருக்கா ரசிக்கிறாங்க டிவியை ஆட் பண்ணிட்டு நம்ம கூட நல்லா பார்க்குறாங்க ஒழிய அப்போ போய் கேட்டு பாருங்க சரி ரொம்ப நேரம் சிரித்துட்டு இருந்தீங்க நான் தான் சார் அந்த எனக்கு ஒரு வீடு கொடுங்க தானே வீடு தரமாட்டோம் சினிமா கற்றுக்கிட்டேன் ஏன் சந்தோஷப்படுறதுக்கு சினிமா தேவைப்படுறோம் ஆனா வாடகை இருக்கிறதுக்கு எங்க விட மாட்டேன் அதனால நீங்க பண்றதுல தான் எங்களுக்கு வீடு கொடுக்கணும் கேட்டா அதனால சொல்றேன் தயவு செய்து சினிமாவை வாழ விடுங்க அது வீழ்ந்தா நிறைய பேருக்கு வேலை கிடையாது ஞாபகம் நிறைய பேருக்கு வேலை கிடையாது அது வீழ்ந்தா நிறைய பேருக்கு வேலை கிடையாது அதனால் அது வாழ வேண்டும் சினிமா வாழும் அதுக்கு நீங்கள் உதவி செய்து பத்திரிகை தோழர்களையும் யூடியூபர்ஸை நான் கேட்டுக்கொண்டு என்னிடம் வந்து நிலங்க எல்லாருமே வெளியே போய் நல்லா இருந்தது பார்த்தா எல்லாருமே சொல்ல இருக்கு ஆனாலும் என்ன தான் ஆனாலும் இல்லை அது இந்த இடத்துல ஃபுல் படத்தை பாருங்க பார்த்துட்டு சொல்லுங்க தயவுசெய்து இதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணுங்க

அவர் எப்பவுமே கொஞ்சம் யாருக்கு புரிஞ்சுடக் கூடாதுன்னு ஒரு படம் எடுப்பார் அது வேற விஷயம் ஆனால் புதுமையாக எடுப்பார் இதை நான் போய் தேட்டில் போய் பார்த்தேன் அவரோட ஃபோன் சொன்னேன் படத்தை போய் பார்த்த பார்த்துல நல்லா இருக்கு ஏன்னா நல்லா இரு சின்ன என்கரேஜ்மெண்ட் தான் நான் சொல்ல நல்லா செய்ய முடியாது அதில் இந்த டைட்டில் வைக்க முடியுமா அதே புரியாது அது மாதிரி இந்த ட்ராமா டைட்டில் வந்து ரொம்ப கேட்சியான டைட்டில் ரொம்ப காட்சியான பார்த்த உடனே மாதிரி முதல்ல சொல்லியிருந்தானே இஷ்டத்துக்கு வச்சிருப்பான் இவ்வளோ ஒரு பேர் எவ்வளோ தூரம் மிதியலாம் வந்து ஒரு நடுவில் ஒரு கோடி சென்சார் வந்து டைட்டில் தமிழ்ல வைக்கணும் தமிழ் வைங்க ட்ராமானது தேங்க்யூ மாதிரியா இப்போ தேங்க்யூன்னு சொல்றோம் இல்லை அது தமிழ்ல சொல்லுங்க நன்றின்னா வரவே வராது நன்றி தேங்க்யூ தான் ஈஸியாக வரும் ட்ராமா ஈஸியாக வரும் இந்த படம் ஓடணும் இளைஞர்கள் அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி தான் வந்திருக்காங்க யாரும் தூங்கிட்டு வீட்டில் தூக்கிட்டு தட்டி இழப்பிவாங்கமாக சொல்லலை ரொம்ப கஷ்டத்தில் வந்திருக்காங்க கஷ்டம் இந்த கஷ்டம் பட கஷ்டத்தை சொல்லுங்க அதனால் அந்த சிரமப்பட்டு வந்தவர்களுக்கு நீங்கள் சிரமம் பார்க்காமல் இந்த படத்தை அவங்க வாழ வைப்பதற்காக நீங்கள் வாழ்ந்து காட்டுங்க அவ்வளோதான் சொல்லுங்கள் நீங்கள் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும் என்று சொல்லி देव पाली तुन ते सारे